வணக்கம் விவர்ஸ். நம்ம விரத நாள்லலாம் வந்து கஞ்சி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிப்போம். காலம்பரை மத்தியானமாக சாப்பிட்டுக்கலான்னுட்டு. சில பேர் அதை வந்து மோர் விட்டுண்டு குடிப்பா, சில பேர் வெல்லம் சர்க்கரை போட்டுப்பா, சில பேர் எதுவுமே இல்லாமல் அப்படியே கஞ்சி போட்டு குடிப்பா. சத்து மாவு கஞ்சி, கவுனி அரிசி கஞ்சி, உளுந்தங்கஞ்சின்னு எத்தனையோ இருக்குது. எந்த கஞ்சியாக இருந்தாலும் நம்ம உருண்டை தட்டாமல் கட்டி தட்டிக்காமல் பண்ணணுன்னா எப்படி பண்ணணும்னு சிம்பிள் மெத்தட் சொல்லித்தரேன் பாருங்க. இப்போ நான் வந்து இது மாதிரி சாம்பார் கரண்டியால் ரெண்டு கரண்டி சத்து மாவு மா போட்டுருக்கேன். போட்டுண்டு இப்போ பாருங்கள், பச்சை தண்ணியால் நல்லா ஒரு கட்டி கூட இல்லாமல் நான் கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இது வந்து அடுப்பில் இல்லை, கீழே தான் இருக்குது. அடுப்பில் பாருங்க, நான் வந்து ஒரு வால்படியில் வெந்நீர் வச்சுருக்கேன். அந்த வெந்நீர் நல்லா தழைக்கட்டும். பாருங்க, நான் வந்து கொஞ்சமாக வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். வெல்லம் தான் போட்டுக்க போகிறேன். வெல்லத்தை இதில் போட்டுடலாம். கட்டி இல்லாமல் மாவை கரைச்ச பிறகு போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா தழைச்சிண்டு வருது பாருங்க. இன்னும் கூட நல்லா தழைக்கணும். இப்போ த தழைக்க ஆரம்பிச்சிடுத்து. நல்லா தழைச்சதுக்கப்புறம் அதை எடுத்து அதில் பாதி பாதியாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கீழேயே அடுப்பில் வைக்க வேண்டாம், கீழேயே வச்சு நல்லா ஒரு தடவை கலரிக்கோங்க. ஏன்னா நமக்கு வறுத்த மாவு தான். கடையிலேருந்து நீங்கள் வாங்குகிற கஞ்சி மாவாக இருந்தாலும் அதை வந்து ஒரு தடவை வெறும் வாணலியில் வறுத்து வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். வறுத்த மாவுங்கும்போது நமக்கு ரொம்ப நேரம் கலரின்னு இருக்க வேலை இருக்காது. இப்போ பாருங்க, நல்லா பபிள்ஸ் வந்துடுது இல்லையா? இப்போ நான் அடுப்பை அணைச்சிடுறேன். அணைச்சிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். இப்போ இதையே நம்ம இப்படி கலரிண்டே இருந்தோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இது கெட்டி ஆக ஆரம்பிக்கும், கட்டிலாம் இல்லாமல். நம்ம வெல்லம் வந்து நான் பொடிச்சிட்டு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு கட்டி தட்டுறதுனா அந்த வெல்லம் தான் இருக்கும். வெல்லத்தை நல்லா பொடிச்சு போடலாம். இல்லைன்னா ச ச சர்க்கரை போட்டு குடிக்கிறேன், நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கிறேன்னா கடைசியாக கூட நீங்கள் அதை போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்ச வெந்நீர் விட்டுருக்கோம். ஒரு ஒரு நிமிஷம் இதை அப்படி கலருங்க. அந்த வெந்நீரில் இந்த மாவு கொஞ்சம் வெந்துக்கும். ஒரு நிமிஷம் கலரின்றுங்கோ. பாருங்க, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் கலரிட்டேன். இப்போ அந்த வெந்நீரில் ஓரளவு வெந்திருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் வெந்நீர் விட்டுக்கலாம். நம்ம விட்டுண்டாச்சு. இப்பயும் ஒரு தடவை கலரிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சுட்டு கலரினோம்னா ரெண்டு நிமிஷத்தில் கட்டியே இல்லாமல் வந்துடும். இதே நம்ம பச்சை தண்ணியில் கலந்து அடுப்பில் வச்சுட்டோம்னா ஒரு செகண்ட் அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பினா கூட உருண்டை உருண்டையாக ஆகிடும். அது குடிக்கும்போது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு அது அந்த மாதிரி இருந்தாலே கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வடிகட்டி குடிக்கணுமா இருக்கும். இப்போ நான் வந்து இது பால் சர்க்கரை போட்டு குடிக்கிறதுனால இதை வந்து நான் வெல்லம் போட்டிருக்கேன் ஏற்கனவே. நீங்கள் வந்து உப்பு போட்டு குடிக்கிறதா இருந்தால் இறக்கினதுக்கப்புறம் கூட உப்பு போட்டு மிளகு ஜீரகத்தூள் போட்டு குடிக்கலாம், பெருங்காயம் போட்டுக்கலாம், மோர் விட்டுக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல் தான், நம்மளோட இஷ்டம்தான். இப்போ பாருங்க, ரெண்டு நிமிஷம்தான் இப்படி கஞ்சி இப்படி. ஏன்னா ஆல்ரெடி அது நல்ல சூடு வெந்நீர். நான் மீடியம்லலாம் வச்சுக்கல, சிம்மில் தான் வச்சுட்டுருக்கேன். உடனேயே கெட்டியாக ஆகிடும். நம்ம கலர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதே மாதிரி பச்சை தண்ணியில் கலக்கும்போது நிறைய பச்சை தண்ணியில் கலந்துக்க வேண்டாம். நான் இதை வந்து இதால் ரெண்டு கரண்டி மாவு வடிய வடிய போட்டிருந்ததுனால நான் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சேன். கெட்டியாக கரைச்சிக்கோங்க.
எந்த கஞ்சியாக இருந்தாலும் அப்படி தான். ஆனால் விரதத்துக்கு வந்து உப்பு போட்டு மோர் விட்டு குடித்தா விரதத்துக்கு ஆகாதுன்னு சொல்லுவாள். ஏன்னா உப்பு போட்டு சாப்பிட்டுட்டா நம்ம பத்து பண்டம் சாப்பிட்ட மாதிரி ஆகிடும் அப்படின்னு. விரத நாளாக இருந்ததுன்னா நம்ம மோர் பால் விட்டுக்கலாம். அதே மாதிரி பைத்தங்கஞ்சி குடிப்பா சில பேர். பைத்தம்பருப்பு நல்லா வேக வச்சுட்டு வெல்லம் சர்க்கரை மோ பால் விட்டுண்டு குடிப்பா. பாருங்க, இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த கஞ்சி ரெடி ஆகிடும். பாருங்க பாருங்க, கைவிடாமல் கலரிண்டே இருந்தோம்னா கட்டிலாம் தட்டாது, நமக்கு அழகாக கெட்டியாக கஞ்சி வந்துடும். நம்ம இதுக்கப்புறம் வந்து பால் விட்டுண்டு நம்ம குடிக்க வேண்டியதான். அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வந்துடுத்துன்னு. இதே நம்ம பச்சை தண்ணியில் கலந்துட்டு அடுப்பில் வச்சுண்டு குடித்தோம்னா ரொம்ப நேரம் நம்ம கலரணுமா இருக்கும், அடி பிடிக்காமல் பார்த்து பார்த்து கலரணும். அதே மாதிரி நமக்கு ஒரு செகண்ட் இப்படி கையை விட்டுட்டு அடுத்தது அடுத்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணணுன்னா கூட பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்துடுத்துன்னு. இப்போ இதில் நம்ம வேணுங்கிற அளவுக்கு பால் விட்டுண்டு நம்ம கஞ்சி குடிக்க வேண்டியதான். இப்படியே குடிக்கணும், கெட்டியாக ஸ்பூன் போட்டு குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம். எந்த கஞ்சியாக இருந்தாலும் இந்த பேட்டர்னில் பண்ணுங்க, உங்களுக்கு உருண்டை கட்டி தட்டிக்காது. ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு கலர வேண்டாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், கஞ்சி ரெடி. இப்போ நம்ம இதுக்கு பால் விட்டுடலாம். இதை வந்து பால்லையே கூட பண்ணலாம். நல்லா வறுத்த மாவாக இருந்தால் பால்லையே கூட பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. நமக்கு எவ்வளோ கெட்டி வேணுமோ அவ்வளோ பால் விட்டுக்கலாம், அவ்வளோ வெந்நீர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நம்மளோட ஆப்ஷனல் தான். இப்போ நான் வெல்லம் போட்டு கஞ்சி ரெடியாக எடுத்து பாருங்க. வெல்லம் கூட ஒரு தடவை மசிச்சுட்டு போட்டுக்கோங்க, வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ. அப்போ வந்து கட்டி தட்டாது, நமக்கு கர கலரும் போதும் கை எ எரடாமல் நல்லா இருக்கும். அவ்வளோதான் பாருங்க, கஞ்சி ரெடி. நமக்கு வந்து பசிக்கு குடிக்கிறதுனால, பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி குடிக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஏலக்காய் போட்டுக்கலாம். வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதை நல்லா நைட்டே ஊற வச்சுட்டு வேக ஊறின வேர்க்கடலையாக இருக்கணும். ஊறி வேக வச்ச கடலையாக இருந்ததுன்னா இதில் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அதை வந்து வாயில் கடிச்சு கடிச்சு திங்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஆப்ஷனல் தான். பாருங்க, ரெண்டு பெரிய கப்பில் நான் ஊற்றிட்டேன். அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஆற ஆற நம்ம குடிச்சிக்கலாம். இல்லை ஆறினதுக்கப்புறம் குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம், உங்களோட ஆப்ஷனல் தான் அதெல்லாம். பாருங்க, இன்னும் கூட இருக்குது. ஸோ நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக குடிக்கும்போது கொஞ்சம் நிறையா வச்சுருந்தாக்கா குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் one o'clock twelve thirty அது மாதிரி லஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கஞ்சி ரெடி பாருங்க. ஈஸியாக கஞ்சி போடுறதுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். இது மாதிரி நீங்களும் கஞ்சி போடும்போது உருண்டை கட்டிலாம் தட்டாமல் அழகாக கஞ்சி போட்டு கொடுங்க குழந்தைகளுக்கும். நான் இன்னொரு தடவை கவுனி அரிசி கஞ்சி காரம் போட்டு இப்போ மிளகு ஜீரகம் போட்டு பண்ணுறது ஒரு வீடியோ அடுத்தாப்பில் போடுறேன். Thank you viewers, thanks for வாட்சிங்.